அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நாம் முழுமை பெறுவதற்கான முதல் அடி மிகவும் சுலபமானது. இயேசு சொன்னார், என்னிடம் வாருங்கள், என்னிடம் வாருங்கள். அந்த வார்த்தைகளை நேசிக்கிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஒரு நிமிடம் எடுக்கிறேன். இங்குள்ள எல்லோரிடமும் சொல்கிறேன், இயேசுவிடம் இன்னும் வராதவர்களிடம் நான் சொல்கிறேன். இந்த சேவை முடியும் நேரத்தில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்குகிறோம். நீங்கள் கிறிஸ்துவை உங்கள் இரட்சகராக பெறாமல் இருந்தால் தயவு செய்து தயவு செய்து இப்பொழுதே அவரிடம் வாருங்கள். அதற்காக எந்த ஒரு ஏற்பாடும் தேவையில்லை. நீங்கள் உள்ளபடியே வாருங்கள், அவரிடம் வாருங்கள், உடனே வாருங்கள். இந்த நிகழ்ச்சியை டிவியில் நீங்கள் காணலாம். உங்கள் வாழ்வில் குழப்பம் இருந்தால், நீங்கள் மன அழுத்தத்தோடு இருந்தால், நீங்கள் பயத்தோடும் கவலையோடும் இருந்தால் உடனே வாருங்கள், இயேசுவிடம் வாருங்கள். உங்களுக்கு எதுவும் புரிய வேண்டிய அவசியம் இல்லை. இப்பொழுதே நீங்கள் சொல்லுங்கள், இயேசுவே நான் வருகிறேன், நான் இருக்கின்றபடியே என்னை ஏற்று எனக்கு ஏதாவது செய்திடுவீர், என் வாழ்வில் நீர் தேவை. இதுவரை நான் ஜெபிக்காத எளிமையான ஜெபமாக அது இருக்கலாம். ஜெபம் என்பது தேவனிடம் எளிமையாக ஜெபிப்பதாகும். எனவே நீங்கள் தேவன் இருப்பதை விசுவாசித்தால், அது சிறிதளவாவது விசுவாசித்தால், உங்கள் வாழ்வில் வந்து கிரியை செய்ய அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்கிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நீங்கள் கிறிஸ்துவை அடைந்த பின்னரும் உங்கள் வாழ்க்கையில் போராட்டம் இருந்தால் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ அவர் விரும்ப மாட்டார். அதற்கான விடை அதை கைவிடுங்கள், அவரிடம் வாருங்கள் என்பதுதான். நெருங்கி வாருங்கள். நாம் பெற வேண்டிய சமாதானத்தை பெறாமல் இருப்பதற்கு ஒரு காரணம், நாம் குழப்பத்தோடும் ஏமாற்றத்தோடும் இருக்கும்போது அதை கைவிடாமல் இருப்பதுதான். ஒருவேளை நீங்கள் ஒரு தாயாக இருந்து மூன்று அல்லது நான்கு பிள்ளைகளை வளர்க்க முடியாக இருந்தால், ஒவ்வொரு நாள் காலையிலும் உங்கள் முடியை பீத்துக் கொள்ளும் நிலைமை உங்களுக்கு இருந்தால், இரண்டு நொடிகள் ஒதுக்கி நான் உம்மிடம் வருகிறேன் இயேசுவே என்று சொல்லுங்கள். யோவான் ஏழு முப்பத்தி ஏழு சொல்கிறது, பண்டிகையில் இறுதி நாளாகிய முக்கிய நாளிலே இயேசு நின்று உரத்த குரலில், ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பருகிக் கொள்ள கடவன் என்றார். அதை நேசிக்கிறேன். அவர் மீண்டும் சொல்கிறார், உங்கள் வாழ்வில் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால், ஏதாவது உங்களை புண்படுத்தினால் அதற்கான விடை என்னிடம் வாருங்கள். அதை சுலபமாக நம்மால் செய்ய முடியும். நாம் ஏதாவது ஒரு கூட்டத்தில் அமர்ந்தபடி என்ன செய்வதென்று எண்ணுவோம்.
நான் எப்போதும் சொல்வேன், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பிறரிடம் கேட்காதீர்கள். அவர்கள் தங்கள் வாழ்வையை நல்லபடியாக நடத்த முடியாதவர்களாக இருப்பார்கள். அவர்களால் எப்படி உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க முடியும்? முதலில் தேவனிடம் செல்லுங்கள். அவர் உங்களுக்காக யாரையாவது பயன்படுத்த நினைத்தால் அதை அவர் செய்வார். இதுவரை நீங்கள் கேட்காத ஒரு நல்ல செய்தி உள்ளது. குறிப்பாக இதுவரை கிறிஸ்துவை பெறாதவர்களுக்கு அது தேவைப்படும். ஒரு நிமிடம் எனக்காக காத்திருங்கள். யோவான் ஆறு முப்பத்தி ஏழு. அது மிகவும் அருமையானது. அது ஒரு வித்தியாசமான வசனம். வாழ்வுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே வாழ்வடைவான். என்னிடம் வரும் அவனை நான் ஒருபோதும் மறுக்க மாட்டேன். அதை நேசிக்கிறேன். ஓ, அது ஒரு மகத்தான வேத வசனம் அல்லவா? அவர் சொல்கிறார், என்னிடத்தில் வரும் எவனையும், அது யாராக இருந்தாலும், அவனை ஒருபோதும் நான் மறுக்க மாட்டேன் என்று. அது எல்லோருக்கும் பொதுவான ஒரு விஷயமாகும். என் வாழ்வை கிறிஸ்துவிடம் ஒப்படைப்பேன். அவர் என் வாழ்வில் வர நான் விரும்புகிறேன். நீங்கள் நிறைய தவறுகள் செய்திருந்தால் அவர் உங்களை ஏற்க மறுப்பார் என்று கவலைப்படாதீர்கள். அவர் எப்போதும் உங்களை மறுக்க மாட்டார். உன்னிடமிருந்து நான் கேட்க விரும்பவில்லை என்று அவர் சொல்ல மாட்டார். உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் நீ போய்விடு, உனக்கு உதவ மாட்டேன் என்று அவர் சொல்ல மாட்டார். ஆனால் நம் எதிரி அதற்கு மாறாக நம்மை நினைக்க வைப்பான். அது சரிதானே? இன்றே சொல்லுங்கள், நான் மறுக்கப்பட மாட்டேன். அதை மீண்டும் சொல்லுங்கள், நான் மறுக்கப்பட மாட்டேன். மீண்டும் சொல்லுங்கள், தேவன் என்னை மறுக்க மாட்டார். அதை நான் விரும்புகிறேன். அந்த நினைவு எப்போதும் நமக்கு நல்லதாகும். தேவன் என்னை மறுக்க மாட்டார். சில மக்களுக்கு அது வாழ்வை மாற்றும் ஒரு நற்செய்தியாக உள்ளது. என் இருதயமும் அதையே உணர்கிறது. உலகின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள மக்கள் இந்த டிவி நிகழ்ச்சியை பார்ப்பார்கள். அவர்களுக்கு அது வேடிக்கையாக இருக்கலாம். இப்படியே என்னை அவர் ஏற்பாரா என்று கேட்கலாம். ஆம், நீங்கள் இருக்கிறபடியே அவர் உங்களை ஏற்பார். உங்கள் திரையில் ஒரு நம்பர் உள்ளது, அதில் எங்களை அழைக்கலாம். உடனே உங்களுக்காக யாராவது ஒருவர் ஜெபிப்பார். இப்பொழுதே நீங்கள் கிறிஸ்துவை பெறலாம். நீங்கள் ஒரு நிமிடம் கூட கூடுதலாக காத்திருக்க வேண்டியதில்லை. அவர் கரங்கள் திறந்து உள்ளன. அவர் சொல்கிறார், என்னிடம் வாருங்கள், என்னிடம் வாருங்கள். இயேசு நமக்கு வாழ்வு தர வந்தார். வாழ்வு என்பது life, life in capital L. யோவான் ஒன்று நான்கை பார்ப்போம்.
அவருக்குள் உயிர் இருந்தது. <laughs> அந்த உயிர் மனிதனுக்கு ஒளியாயிருந்தது. ஒளி என்பது லைட், லைட்டின் கேபிட்டலும் எல். <laughs> அது ஏன் முதல் எழுத்தாக கருதுகிறோம்? ஏனென்றால் எல்லாவற்றுக்கும் முதன்மையானவர் இயேசு. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் மட்டுமே வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு வாழ்வு உண்டாயிருக்கவும் அதை அவை முழுமையாக பெறவும் வந்தேன். இயேசு கூறிய அந்த வாழ்க்கை சுவாசித்து நடமாடும் வழக்கமான ஒரு வாழ்க்கை அல்ல. அதில் நடமாடுவதற்கு நமக்கு ஆற்றல் இருக்கும். நாம் தூய்மையான காற்றை சுவாசித்து வாழ முடியும். கிரேக்க அகராதியில் ஜோயி என்ற வார்த்தை உள்ளது. அதன் அர்த்தம் வியப்பு என்பதாகும். உள்ளபடியே அதை ஒரு பேப்பரில் விளக்கமாக எழுதினேன். அது தேவனுக்குள்ள வாழ்வாகும். நீங்கள் சிந்திப்பதற்காக ஒரு உண்மையை சொல்கிறேன். உங்களில் எவ்வளவு பேருக்கு தேவன் என்று கலவையாக இருப்பது தெரியும்? உங்களில் எவ்வளவு பேருக்கு இந்த உலகை குறித்து அவர் அக்கறையோடு உள்ளது தெரியும்? உங்களில் எவ்வளவு பேருக்கு அவர் குழப்பத்தோடும் பயத்தோடும் <laughs> இருப்பது தெரியும்? அவர் முழுமையான வாழ்வோடு உள்ளார். அதில் வேறு யாரும் பிரவேசிக்க முடியாது. அந்த வாழ்வைத்தான் அவர் நமக்கு வழங்கியுள்ளார். நம் வாழ்வு தெய்வீகமானது. அது பிதாவினிடத்திலிருந்து வந்தது. அதை அவர் குமாரனுக்கு வழங்கினார். அவர் அதை இந்த உலகில் கிரியை செய்ய வைத்தார். மனிதன் தனது வீழ்ச்சியின் மூலம் அதிலிருந்து விலகி இருந்தான். இப்போது மனிதன் கிறிஸ்துவில் உள்ளான். கிறிஸ்துவுடன் நமக்கு உள்ள தொடர்புக்கு அதுவே அடிப்படையாகும். அது அவருக்கே சொந்தமாகும். அதில் நல்லொழுக்கம் சார்ந்த வல்லமையும் பரிசுத்தமும் நீதியும் உள்ளது. அதற்காக அவர் முழு நேரமும் செலவிடுவார் என்பதை அறியுங்கள். ஒரு மோசமான பாவிக்கு கூட நல்வாழ்க்கையின் ஒரு விதையை அவர் வழங்குவார். அந்த நபரை பரிசுத்தவானாக, நீதியுள்ள தேவனின் ஒரு பிள்ளையாக அவர் மாற்றுவார். அது ஒரு நற்செய்தி. அதை உங்களில் எவ்வளவு பேர் இருக்கிறீர்கள்? உங்களிடம் ஒன்று கேட்கிறேன். நாம் எதனால் மகிழ்ச்சி இல்லாமல் உள்ளோம்? சில நேரங்களில் வேதத்தில் உள்ள அருமையான சில வேதவசனங்களை நாம் அறியாமல் இருக்கின்றோம். உங்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு வேதத்தில் உள்ள லைஃப் என்ற வார்த்தையை பாருங்கள். அதில் பல விஷயங்கள் வாழ்க்கையை பற்றி சொல்லப்பட்டு இருக்கிறது. நான் கூறுகின்ற லைஃப் என்பது ஒரு உன்னதமான வாழ்க்கையாகும். ஓ ஆ அதை பற்றி பலமுறை இங்கே நான் பேசியுள்ளேன். அதற்காக நீங்கள் நாள்தோறும் திடீரென்று ஒரு உற்சாகத்தோடு இருந்தபடி இந்த நாள் தேவன் எனக்கு தந்தது, அதில் நான் இன்புற்று மகிழ்வேன் என்று சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. நீங்கள் நாள்தோறும் எழுந்திருங்கள். உங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு சக்தியோடு இருங்கள். உங்களை சுற்றியுள்ளவை நன்றாக இருக்கட்டும். பிறருக்கு நீங்கள் நன்மையை செய்யுங்கள். உங்களுக்கு சொந்தமானதை பாதுகாத்திருங்கள். உங்கள் மீது அக்கறை காட்டுங்கள். ஆக்கப்பூர்வமான எண்ணங்களோடு இருங்கள். நீங்கள் வெளியே சென்று நல்லதையே செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் எழுந்து தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். இனிமேல் இப்படி நீங்கள் சொல்லாதீர்கள், என் தேவனே, இது போன்று இன்னொரு நாளும் நான் இருக்க முடியுமா என்று தெரியவில்லை. இதை நான் சுமப்பதே கடினமானது. தேவனே, இன்று எனக்கு ஒரு மாற்றம் கிடைக்காவிட்டால் நான் வாழ்க்கையின் விளிம்பிற்கே சென்று விடுவேன்.
வாழ்க்கை அது தேவனின் வாழ்க்கை போன்றது. வாழ்வு, ஜோயின் வாழ்க்கை என்பது நமது அகத்தில் உள்ளது. தொடக்கத்தில் அது ஒரு விதை வடிவில் இருக்கும். அப்போது நாம் தேவனின் குமாரன் கிறிஸ்துவை பெறுவோம். சர்வ வல்லவரின் விதை. அந்த விதையானது நமது ஆவியில் இருக்கும். அதற்கு வார்த்தையே நீராகும். இந்த நல்ல நேரத்தில் உங்களிடம் உள்ள தேவனின் வார்த்தைக்கு நான் நீர் ஊட்டுகிறேன். இனிமேல் அது முளைவிடும், பெரியதாக வளரும், மிக மிக பெரியதாக வளரும். நீங்கள் அதை இந்த நேரத்திலேயே உணர முடியும். அதை பற்றி, அந்த ஒரு வாழ்வை பற்றி உங்களுக்கு நான் சொல்வேன். அதுவரை இங்கு பொறுமையோடு இருங்கள். நான் எரிய போகும் கூர்மையான அம்புகளை பாருங்கள். அதை பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா? உங்களை சுற்றியுள்ள கட்டுகளை அவிழ்த்து கையை நீட்ட வைப்பேன். அதைத்தான் இப்போது நான் செய்ய போகிறேன். இன்று நான் ஒரு பரவும் காட்சிகளை கொடுக்கவில்லை, வாழ்க்கையின் காட்சிகளை இன்று உங்களுக்காக கொடுக்கிறேன். அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஜீவனே கிறிஸ்துவுடன் உள்ள உறவுக்கு பரிசாக மாறும். நன்றி தேவனே, நான் ஜீவனோடு இருப்பதற்கு காரணம் இருக்கிறது. வார்த்தை மக்களுக்கு என்ன செய்கிறது என்று கவனிப்பதை விரும்புகிறேன். ஒன்று தெரியுமா என்று என்ன நடக்கப் போகிறது என்று மனசோர்வோடு இருக்கும் யாரோ ஒருவர் விடுதலையாகப் போகிறார். அதைரியத்தோடு உள்ள சிலர் இப்போது தைரியம் பெறுகிறார்கள். இனி ஒரு நாள் கூட இப்படி நான் இருக்க முடியாது என்று சிலர் நினைக்கிறார்கள். அந்த வாழ்க்கை இப்போது மாறப்போகிறது. இனிமேல் எது வந்தாலும் சரி, அதை நான் எதிர்கொள்வேன், ஏனென்றால் எனக்குள் மகத்தான ஒன்று வாழ்கிறது என்று அவர்கள் சொல்லுவார்கள். நமக்கு உள்ளே ஏதோ ஒன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது தனது வழியில் வெளியே கிரியை செய்யும். ஆமென். என்று நான் பரிசுத்த ஆவிக்கு உதவுகிறேன். அதில் இருக்கும் கனியை வெளியே எடுக்கின்றேன். வாழ்க்கை அது நன்றாக உள்ளது. இப்போது வேறு ஒரு விஷயம் உள்ளது, என்னோடு இருங்கள். ஒன்று யோவான் மூன்று பதினான்கு. உண்மையிலேயே அதை அநேக முறை நாம் பேசியிருக்கிறோம். அதற்கான தொடக்கமும் முடிவும் நம்மிடையே உள்ளது. இப்போது நாம் அதன் நடுவில் உள்ளோம். நாம் மரித்தலை கடந்து வாழ்ந்து வருகிறோம் என்பது எல்லோருக்கும் தெரியும். Life in capital L. நம் சகோதரரை நாம் நேசிக்கிறோம். அவர்கள் நமது தோழமை கிறிஸ்தவர்கள். அவர்கள் அன்பிற்கு கட்டுப்பட்டவர்கள். அதை தொடர்ச்சியாக கடைபிடிப்பவர்கள். அதுதான் ஆவிக்குரிய மரித்தல்.
வாவ்! அந்த வகையில் நம் எல்லோருக்கும் வாழ்வு உண்டு. அதுதான் ஜோயி வாழ்வு, வாழ்க்கையை மேற்கொள்ளும் ஆற்றல். ஆனால் பைபிள் சொல்கிறது, நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசிப்பதை அறியாவிட்டால் அவையெல்லாம் உங்களிடம் ஒன்று சேர்ந்து இருக்கும். அதனால் நீங்கள் ஆவிக்குரிய மரித்தலில் இருக்க மாட்டீர்கள். எனவே பிறரை நேசிப்பதை நீங்கள் அறிந்தால் உங்கள் வாழ்வு உங்களுடையதாக இருக்கும் என்பது உறுதி. லவ் மற்றும் லைஃப் இரண்டிற்கும் கேபிட்டல் லெட்டர் எல் என்பதுதான். எனவே நீங்கள் யார் மீதாவது வெறுப்பில் இருந்தால் அதிலிருந்து விடுபடுங்கள். நீங்கள் பிறரிடம் உள்ள நல்லதை அறியாவிட்டால் மனதை மாற்றுங்கள். நீங்கள் யாரையாவது மன்னிக்க வேண்டியிருந்தால் மன்னியுங்கள். நீங்கள் புண்பட்டிருந்தால் அதிலிருந்து விடுபடுங்கள். <laughs> இப்போது நாம் விரும்பும் விதமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதற்கான காரணத்தை இப்போது உங்களிடம் சொல்கிறேன். நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு சிலுவைக்கு சென்றார். எனவே மகிழ்ச்சியின்றி இருக்காதீர்கள். மற்றவைகளை நாம் கையாள முடியும். தேவன் நீதியின் தேவன். அவரை நாம் விசுவாசித்தால் நம்மிடம் உள்ள தவறுகளை அவர் சரி செய்வார். ஆமென். உங்கள் வேதனை தேவனுக்கு முக்கியமல்ல என்று நான் சொல்லவில்லை. உங்களை புண்படுத்தியவர்கள் சரியானவர்கள் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அப்படி நினைப்பது சரியல்ல என்று சொல்கிறேன். இயேசுவின் நிமித்தம் நாம் அன்போடு இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் அப்படி இருக்கவே அவர் விரும்புகிறார். நாம் நரகம் செல்வதற்கு அவர் விரும்பவில்லை. நமது கார் பம்பரில் ஒட்டும் ஸ்டிக்கர்களையோ கிறிஸ்தவ நகைகளையோ அவர் விரும்பவில்லை. நாம் நல்லதை செய்ய வேண்டும். அன்பில் சஞ்சரிப்பதையும் பிறரை நன்றாக நடத்துவதையும் நாம் அறிய வேண்டும். உங்களுக்கு நெருக்கமான சில கிறிஸ்தவ நண்பர்களிடம் பேசும்போது அவர்கள் இப்படி சொல்லக்கூடும், ஓ, எனக்கு தெரியல அவங்க எந்த பிரிவை சேர்ந்தவங்க, ஒருவேளை பெந்தகோஸ்தேன்னு நினைக்கிறேன், அவங்கெல்லாம் வெறும் நாக்கில் பேசுகிறவங்க, அவ்வளவுதான். அது எப்படியோ இருக்கட்டும், நீங்கள் அவர்களிடம் சொல்லுங்கள், அது எனக்கு தெரியாது, அவர்களை பற்றி எதுவும் தெரியாது, அவர்களுக்கும் தேவனுக்கும் உள்ள தொடர்பு பற்றி எனக்கு தெரியாது. அதை வைத்து அவர்களை நாம் குறை சொல்வது சரியல்ல. நாம் எல்லோரும் கிறிஸ்துவில் ஒன்றாக இருப்போம். ஆமென், ஆமென். அதை பற்றி நீங்கள் அறியாமல் இருந்தால் இனிமேலாவது அதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகில் எங்கிருந்து அன்பு என்பது வந்தது? <laughs> அது ஒரு நல்ல வார்த்தை, நல்ல பிரசங்கம், சத்தமிட்டு அதை சொல்லலாம். ஆனால் அதை எப்படி பெறுவது? நமது அன்றாட வாழ்வில் அன்போடு நடந்து கொள்வதை பற்றி எப்படி நாம் அறிவது? இரண்டு பேதுரு அதிகாரம் ஒன்று அதை நமக்கு தெளிவாக சொல்கிறது.
ஆவியில் பலத்தோடு இருப்பதை பற்றி இப்போது நாம் பேசுகிறோம். இயேசுவிடம் வாருங்கள். அவரிடம் உங்கள் வாழ்வை முழுவதுமாக ஒப்படையுங்கள். உங்கள் வழியில் செயல்படுவதை விட்டு அவர் வழியில் செயல்படுங்கள். இது ட்வீட் செய்வது போன்றதல்ல. இதற்கு சில நிமிடங்களே ஆகும், சரிதானே? என்னோடு இருங்கள், அதை செய்யுங்கள். தம்முடைய சொந்த மகிமையினால், அதாவது இரண்டு பேதுரு அதிகாரம் ஒன்று வசனம் மூன்றில் தொடங்குவோம். தம்முடைய சொந்த மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே வாழ்வுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய அனைத்தையும் அவருடைய தெய்வீக வல்லமையானது நமக்கு தந்தருளி உள்ளது. அதன் முழு அர்த்தமும் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். அவர் சொல்கிறார், தேவனே நமது வல்லமை, நாம் செய்தவை எதுவும் இல்லை. நம் வாழ்வு அற்புதமாகவும் தெய்வீகமாகவும் இருக்க தேவனின் வல்லமை நமக்கு எல்லாவற்றையும் தந்துள்ளது. எனவே நாம் ஒரு மகத்தான வாழ்வு வாழ்வதற்கு எல்லாம் நமக்கு வழங்கப்பட்டுள்ளது. அது உங்களில் உள்ளது. அது இயேசு கிறிஸ்துவின் முழுமையான அறிதலோடு முழுமையாக நமக்கு அளிக்கப்பட்டுள்ளது. எனவே இரண்டாம் பட்ச விசுவாசத்தில் திருப்தி அடையாதீர்கள். யாரையாவது அழைத்து உங்களுக்கு தேவையான வேதவசனத்தை காட்டச் சொல்லி அதில் திருப்தி அடையாதீர்கள். வேதத்தை திறந்து அதை நீங்களே பாருங்கள். ஆமென். ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு ஜெபம் தேவைப்படும். ஆனால் நீங்கள் ஒருவர் மட்டுமே அந்த ஜெப வரிசையில் இருக்காதீர்கள். நமக்கு ஜெபம் தேவையில்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் ஒரு கருத்தை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். நாம் கிறிஸ்துவை ஆழமாக தெரிந்து கொண்டால் நாம் எல்லாவற்றையும் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். இந்த வசனம் என்ன சொல்கிறது என்றால், அதாவது வசனம் நான்கு, நமக்கு அளித்துள்ளார், அது நமக்கு வழங்கப்பட்டுள்ளது. தீய இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி தெய்வீக இயல்புக்கு பங்குள்ளவர்களாகும்படியாக மகா மேன்மையும் விலை மதிப்பற்றதுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர் என்ன சொல்கிறார் என்றால், இந்த உலகில் உள்ள எல்லா குழப்பங்களும் தீய விஷயங்களும் கேடுகளும் அவை போன்ற எல்லா விஷயங்களும் நிகழ்வதற்கு காரணம் இச்சையினாலும் சுயநலத்தினாலும் பேராசையினாலும் என்று அவர் கூறுகிறார். அதை நாம் ஏற்கனவே அறிவோம். அவைகளிலிருந்து கிறிஸ்துவின் மரித்தலின் மூலம் நாம் விடுதலை பெற்றுள்ளோம். இப்படி சொல்லுங்கள், அதிலிருந்து விடுதலை பெற்றுள்ளேன். மீண்டும் சொல்லுங்கள், அதிலிருந்து விடுதலை பெற்றுள்ளேன்.
தெய்வீக இயல்புக்கு பங்குள்ளவராக இருங்கள். எனவே என் இயல்பான வாழ்விலிருந்து நான் உடனே விடுதலை பெறுவேன். அதன் பிறகு தேவன் விரும்பும்படியாக நான் வாழ்வேன். அவரது குழந்தையாக இருப்பேன். அடுத்தபடியாக நான் படிக்கப் போகும் வசனங்கள் நான்கு ஐந்து ஆகியவை அது உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். ஏனென்றால் அது சொல்கிறது, தேவன் கொடுத்ததை இப்போது கேளுங்கள் என்று. அதை உங்கள் வாழ்வில் எப்படி வெளிப்படுத்தப் போகிறீர்கள்? அதற்கு நீங்கள் தயாரா? இதன் காரணமாக நீங்கள் அதிக முயற்சியுடையவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடே நன்மையையும் நன்மையோட ஞானத்தையும் பெறுவீர்கள். ஓ தேவனே! ஒரு பெண் என்னை பார்த்து ஒரு நாள் கேட்டாள், அது ஒரு வித்தியாசமான கேள்வி, எப்படி எப்படி இந்த வயசுலையும் உங்களால் இப்படி செயல்பட முடியுது? நான் சொன்னேன், ஒரு வாரத்தில் மூன்று முறை என்னை தயார் செய்கிறேன், என் வாயிலிருந்து வெளிப்படுவதில் கவனம் செலுத்துகிறேன் என்று. அவள் சொன்னாள், அடேங்கப்பா. நமக்கு தேவையானவற்றில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம் தேவையில், நம் தேவையில், நமது தேவையில். ஆனால் அவை எல்லாம் நம்மை தேடி வர வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஆனால் அதற்காக நாம் எந்த முயற்சியும் செய்ய மாட்டோம். அதை எந்த உழைப்பும் இல்லாமல் நாம் பெறுவதற்கே விரும்புவோம். அந்த வகையில் ஒரு நாள் முழுவதும் இரவும் பகலும் உண்ணாமல் இருக்க நம்மால் முடியுமா என்ன? இல்லை. வயிறு சரியில்லைன்னா முடியும். எனக்கு உதவுங்கள். இதன் காரணமாக நீங்கள் அதிக முயற்சி உடையவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடே நன்மையையும், நன்மையோடே ஞானத்தையும், ஞானத்தோடே சுய கட்டுப்பாட்டையும், சுய கட்டுப்பாட்டுடனே பொறுமையையும் பெறுங்கள் என்று இதில் எழுதப்பட்டிருக்கிறது. சொல்ல முடியாது, ஒருவேளை அதில் சிலவற்றை நீங்கள் இழந்திருக்கலாம். பொறுமையோடு தேவ பக்தியையும், தேவ பக்தியோடே சகோதர சிநேகிதத்தையும், சகோதர சிநேகிதத்தோடே அன்பையும் சேர்த்து வழங்குங்கள். அதாவது பொறுமையோடு தேவபக்தி, தேவபக்தியோடு சகோதர சிநேகிதம், சகோதர சிநேகிதத்தோடு அன்பையும் சேர்த்து வழங்குங்கள் என்று இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. <laughs> உங்களிடம் ஒன்று சொல்கிறேன். இங்கிருந்து நீங்கள் போவதற்குள் எவ்வளவு நற்செய்திகளை நான் போதிக்கிறேன் என்பது எனக்கு கவலை இல்லை. அதன் மூலம் நீங்கள் எல்லோரையும் நேசிக்க முடியாது.
அது நிகழாது. அதற்கு ஒரு பட்டியல் தான் இட வேண்டும். <laughs> முதலில் நீங்கள் ஞானத்தை பெறுங்கள். முதலில் நீங்கள் அவரை அறியுங்கள். தேவன் செய்வதை எதிர்பார்க்காதீர்கள். அவரை அறிவதோடு உயிர்த்தெழுதலின் வல்லமையை அறியுங்கள். தேவனின் குணத்தை அறியுங்கள். அவர் எவ்வளவு அற்புதமானவர் என்பதை முதலில் அறியுங்கள். நீங்கள் சுலபமாக பெற முடியாத ரட்சிப்பை அவர் வழங்கியதற்காக அவருக்கு நன்றி செலுத்துங்கள். இயேசு சொன்னார், பிறகு கூடுதலாக முயற்சி செய்து அதை கடைபிடியுங்கள், கூடுதலாக விசுவாசம் வைத்து அதில் நிலைத்திருங்கள் என்று. அந்த புத்தகத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன். என் வார்த்தைகளே ஆவியாகும், அவையே ஜீவனாகும் என்று தேவனின் வார்த்தையை வெளிப்படுத்தியது. அதை பற்றி நான் சொல்வது இறுதியானதல்ல, ஆனால் அவர் வார்த்தையில் வல்லமை உள்ளதை நான் அறிவேன். எனவேதான் அதை பற்றி இப்போது நான் சொல்கிறேன். மேலும் அவரது வார்த்தை மக்களை மாற்றுவதை காண்கிறேன். அது உங்கள் முகத்திலுள்ள பார்வையை மாற்றும். நீங்கள் மற்றவர்களோட வார்த்தையை பகிரும்போது அவர்கள் கண்களிலிருந்து ஒளி பிறக்கும். அதை மக்கள் பெறும்போது அவர்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை நான் பார்த்திருக்கிறேன். தேவன் அவர்களை நேசிப்பதால் அது ஒன்றும் அவர்களுக்கு தாமதமல்ல. ஒவ்வொரு நேரத்திலும் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக பல சாட்சிகளை கேட்டிருக்கிறேன். வார்த்தையில் வல்லமை உள்ளதை நான் அறிவேன். எனவே என் வாழ்வில் தேவன் எனக்கு ஒரு கடமையை வழங்கியுள்ளார். அதை எல்லோரிடமும் பகிருமாறு அவர் எனக்கு கூறியுள்ளார். புத்தகத்தை படிப்பதால் மட்டும் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அறிய முடியாது. யாராவது போதிப்பதன் மூலமே அதை உங்களால் அறிய முடியும். உங்களிடம் வேதாகமம் தேவை. தேவனுக்காக நீங்கள் நேரம் செலவிட வேண்டும். தேவ வார்த்தையை நீங்கள் அறிய வேண்டும். எதையும் வேதத்திலிருந்து அறிய முடியாது என்று பிசாசு சொல்வான், அதை நம்பாதீர்கள். ஆனால் பரிசுத்த ஆவி அதை உங்களுக்கு போதிக்கும். அவர்தான் உங்கள் போதகர். எனவே நான் உங்களை கேட்டுக்கொள்வது, மாதம் முப்பது நாட்களில் ஒரு நாளைக்கு முப்பது நிமிடம் வார்த்தையை படியுங்கள். ஒரு நாளில் ஒரு வசனத்தை மக்களுக்கு போதியுங்கள். தேவனின் வார்த்தையில் உள்ள அந்த அற்புதமான விஷயத்தை மக்கள் அறியட்டும். தேவன் அதை அப்படித்தான் எனக்கு உணர்த்தினார். அவர் சொன்னார், எல்லா நேரமும் பைபிளை படியுங்கள், கவனமாய் படியுங்கள், பிறகு எல்லா நேரமும் அதை மக்களிடம் சொல்லுங்கள். ஆனால் மக்கள் படிப்பதில் அளவை பார்க்கிறார்கள், அர்த்தத்தை பார்ப்பதில்லை. அது ஒரு பந்தயம் அல்ல. ஒவ்வொரு நாளும் அநேக அதிகாரங்களை படிக்கிறேன், அநேக வார்த்தைகளை அறிகிறேன், தேவனை போற்றுகிறேன். எனவே ஒவ்வொரு நாளும் வார்த்தையை படியுங்கள். அதில் நீங்கள் என்ன அறிந்தீர்கள்? நான் என்ன அறிந்தேன்? அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்தால் தேவன் விரும்பும்படியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையாது. பரிபூரணமான வாழ்க்கை உங்களுக்கு அமையாது. காலையில் ஒரு ட்வீட் செய்வதாலோ <laughs> ஃபேஸ்புக்கை பார்ப்பதாலோ, பதினைந்து நிமிடம் ஒரு பிரசங்கத்தை கேட்பதாலோ, வாரம் ஒரு முறை ஒரு திருச்சபைக்கு செல்வதாலோ அதை அறிய முடியாது. அங்கே நடைபெறும் பிரசங்கத்தின் போது பாதி நேரம் உறங்கிவிட்டு என் வாழ்வில் எந்த வெற்றியும் கிடைக்கவில்லை என்று சொல்லாதீர்கள். அதற்காக நாம் போராடியாக வேண்டும். நமக்கென்று ஒரு தகுதியான வாழ்வு வேண்டும். அதற்காக விழித்திருக்க வேண்டும். எனவே தினமும் காலையில் எழுந்திரியுங்கள். தேவனுக்காக உங்கள் நேரத்தை செலவிடுங்கள். அதுதான் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் எப்படி ஆரோக்கியமாக இருக்க விரும்புகிறீர்கள்? அதற்கான உங்கள் பதில் இப்படி இருக்க வேண்டும். ஆம், அதை நான் நேசிக்கிறேன். அதற்கு தேவை நீங்கள் முதலில் ஆவியில் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எல்லாமே அதில் இருந்துதான் வருகிறது.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.